ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பார்த்திருந்தேன். என்ன மீனுங்க?
இதுல எந்த போர்ஷன் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்க போறீங்க?
மெயின் போர்ஷன் ஏற்கனவே ஒருத்தருக்கு குடியிருக்க விட்டுட்டேன். பின்னாடி போர்ஷன் இப்பதான் ஒருத்தருக்கு விட்டுருக்கேன். இதுல மட்டும் தான் காலியா இருக்கு.
எனக்கு போட்டியா? யாருடா அவன்? எனக்கு போட்டியா?
ஒரு டைலாக் உண்டு தெரியுமா, கிரவுண்டு ஃபுல்லாக உன்னுடைய ஆள் இருக்கலாம், ஆனால் ஆடியன்ஸ் எல்லாம் ஒருத்தவங்கள தான் பார்ப்பாங்க, அதாவது ஆட்ட நாயகன். அதே மாதிரி பலூன் எல்லாருக்கிட்டையும் இருக்கலாம், ஆனால் எல்லாரும் விரும்பிய பார்க்குற பலூன்னா அது இலக்கியா மட்டும்தான்.
நீ பெரிய ஆளு, உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா. குழந்தை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
என்ன குலசு பண்ண பாக்குற நீ? நடக்காதா, நான் இங்க இல்ல.
இவாளோட வீடியோ முன்ன பின்ன நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இவ யார், எதனால் ஃபேமஸ் ஆனா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிலனா நீங்கள் ஒரு வகையான பூமர் தான்.
Boomer boomer uncle, yes, come on come on uncle, boomer uncle, எப்படி அங்கிள் பூமர், எப்படி பூமர், பூம் பூம் பூமர்.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் surprise.
Not bad, not bad. Now you.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
நீங்க ரொம்ப பாத்தா இருக்கீங்க. பாத்தா இருக்கீங்க, என்ன தப்பு? அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க. நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணிருந்தோம், இப்ப பாதியிலே போக முடியாது. அட போங்க, நீங்க கஸ்டமர் பிரியா விட மாட்டேங்கிறீங்க, கேப் விட மாட்டேங்கிறீங்க.
இந்த டான்ஸை பார்க்கும்போதே நினச்சேன் கண்டிப்பாக இதுக்கு ரீல்ஸ் பண்ணுவாளுக, கண்டிப்பாக வரும்னு நினச்சேன். ஒரு நாலு ரீல்ஸு வந்து தேறிச்சு. கண்டிப்பாக வருங்காலத்தில் இதோட அதிகமாகவே வர வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வரேன்.
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
அந்த கண்
அவ முன்னால நிக்கிறேன், அவ கண்ணால சொக்குறேன், நான் தன்னால சிக்குறேன், பின்னால சுத்துறேன், முன்னால சாவுறேன்.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
அது எப்படி இந்த பொண்ணுக்கு மட்டும் கண்ணம் பளிச்சுன்னு அடிக்கி அப்படி பார்க்கும்போதே பிடிச்சி கிள்ளணும் போல இருக்கு. ம், எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரில.
சில பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல I am ஒரு லக்கி மேன். முதலாளி பிடிக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூட்ல போங்க, அப்போதானே மேட்டர் கரெக்டா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும்.
பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன். முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற? யோ, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு கேட்டியா? பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ?
இந்த பாட்டை எழுதினவன் கண்டிப்பாக காஜிலியே பிறந்து காஜிலியே ஊறி போனவனால மட்டும்தான் இப்படிப்பட்ட வரிகள்லாம் யூஸ் பண்ணி எழுத முடியும். காதால் கேட்க கூட முடியல, அப்படி இருக்கு வரி.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா.
ஐநூத்தி அஞ்சு அஞ்சு. ஆமா, எப்படி இவ்ளோ வெயிட்?
இந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு பிரியங்கதாப்பா ஞாபகம் வருது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதுலாம் ஈஸியே கிடையாது. மொதல் ரெண்டு நாள் நீங்கள் பண்ணி பாருங்கள், கை கால்லாம் அப்படி வலிக்கும். எப்படி கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஆனால் கையும் காலையும் காட்டி ப்ரைஸ் வாங்கிட்டு போயிட்டா பிரியங்கா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி.
நீ என்ன கேட்ட?
சாம்பார், சட்னி, சட்னி.
நீ என்ன கேட்டியா? உன்னையவே கேட்டா.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி.
என்ன வர வர ட்ரெஸ் குறைஞ்சிட்டே போகுது. நல்லா தானே இருந்தா, நல்லா தானே ரீல்ஸ் போட்டு கிடந்தா, கம்முன்னு பண்ணானுங்க. அதுக்கு ரீப்ளே பண்ணுறேன் பேரில் இப்போ வர வர ட்ரெஸ் குறைஞ்சிட்டே போகுது. எல்லாரும் காமிச்சு ஃபேமஸ் ஆகுறாங்க, அதனால இவாளும் காமிச்சு ஃபேமஸ் ஆக பார்க்குறா போல.
என்னைய போட்டு கொடுத்துட்டு என் இடத்துக்கு அவன்லாம் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். உழுவனா நானு நீலாம் ஜால்ரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்கு அடிச்சிட்டு.
நான் இந்த உண்மை உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு நீங்க கூப்பிட்டா போகலான்னு எங்க அப்பா சொல்லிருக்காரு.
அந்த கடையில இருந்து தண்ணிக்குள்ளே வரேன். வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே சொல்லிடாதீங்க. அடிச்சு கூட கேட்பாங்க. அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
அப்போ உங்க ஒப்ப இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன?
பழைய கஞ்சம் மிளகா பழமும்.
ஏன்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
எனக்கு என்னமோ இவங்க தான் பழைய கஞ்சும் மிளகா பழமும் தின்னு வாழ்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபேஸை பாருங்க, அப்படியே நேச்சுரலாக இருக்குது. நேச்சுரலாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? நேச்சுரலான ஒரு ஃபுட்டை திங்காங்கன்னு அர்த்தம்.
பொய்.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற? என்ன
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நான் பூந்த மல்லிதான், பேர் புஷ்ப வல்லிதான், எனக்கு அவுத்த புட்டா ரொம்ப பேரு கடனை சொல்லிதான்.
ஏய்யா பத்து எங்க இருக்கு, நாலு எங்க இருக்கு, இத்தனை கிலோமீட்டர் இழுத்து ஒன்பது ரூபாய்.
என்ன காதலிச்சாங்க, வந்து கதை விடிச்சாங்க, நான் வாழ காத்து கிழிச்சு போட்ட வாழ கண்ணுங்க.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கி இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
வீடியோ ஸ்டார்டிங்கில் ஷாலு கரெக்டாக போட்டு வச்சிருக்கு. ஆனால் போக போக டான்ஸ் ஆடுறோன்னு பேரில் ஷால் எடுத்து சைடில் போட்டு அது போட்டில் ஆடிட்டு கிடக்கு. இதான் குடும்ப குத்து விளக்கா? இருந்தாலும்
நல்லவதான், கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம்.
அடங்கொம்மால ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா.
மஞ்சச்சேலையோடு ஒரு மசிக்கருவாடு.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
வட்டம் போட்டு ஆடு, இது வனவில் ரோடு.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
இவருக்கு கொஞ்சமாட்டம் அறிவுன்னு ஒன்று இருக்கா? திங்குற பொருளை தூக்கி எதில் தூக்கி சொல்லி வச்சிருக்காரு. எல்லாரும் உர்ஃபி ஆகிட முடியாது. உர்ஃபி உர்ஃபி தான். உர்ஃபி மாதிரி யாராலையும் பண்ண முடியாது. நீங்கள் உர்ஃபியாவும் ஆக முடியாது. ஒழுங்காக சாப்பிட்ற பொருளை சாப்பிட்ற மாதிரி வைங்கடா.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.